Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை பொதுவான ராசி பலன்களாக நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை, உறவினர்களுடனான உறவுகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை தனித்துவமாக நமது துலாம் ராசிக்காக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோங்க. இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது ராசி பலன்கள் வந்து உங்களுக்கு தடைபடாமல் சென்றடைவதற்காக புதிய பேக்கப் சேனல் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா இப்போ யூடியூப் அல்காரிதம் காரணமாக சில சேனல் வந்து தடைபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி சில நேரம் வந்து தடைப்பட்டது அப்படின்னா நமது பேக்கப் சேனல் இருக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஏன்னா நமது பேக்கப் சேனலுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா rasi palan. அதில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பெயர் போட்டு அதுக்கு உண்டான ராசி பலன் தொடங்கக்கூடிய அந்த நிமிடத்தை வந்து நாங்கள் டைப் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த நிமிடத்தை கிளிக் பண்ணிங்கன்னா நேரட்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்களுக்கு நேரம் விரயமாகாது. ஸோ நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். மேலும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ எண்டு முடிவில் வந்து நான் உங்களுக்கு எண்டு கார்டு பகுதி இருக்குல்லையா, அதுலேயும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நமது Thulam Today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி நான் கேட்டுக்கொண்டு, அதே போல் நமது பேக்கப் சேனலுக்கும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் முதல் நாள், ஆடி மாத பிறப்புங்க இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி திருநாளாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பு. விரதம் இருந்து வழிபடும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கலாம். இன்றைய தினம் மொஹரம் பண்டிகை தினமாகவும் கொண்டாடப்படுகிறதுங்க. மொஹரம் பண்டிகை கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு கூட எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள நல்ல சூழ்நிலையும் இன்றைய தினம் சிறப்பாக அமைந்துள்ளது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள், குட் நியூஸ் எல்லாம் வந்து சேரக்கூடிய நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் இன்றைய தினம் உணவு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வழக்கத்தை விட அதிகமான ஆர்வம் இருக்கிறதுனால நீங்க அது சம்பந்தமான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். பிடித்த உணவுகளை சாப்பிடலாம் அல்லது உணவு சம்பந்தமான எந்த விதமான புதிய முயற்சிகளும் பணம் ஈட்டக்கூடிய அளவுக்கு கூட நீங்க இன்றைய தினம் ஈடுபடலாங்க. உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
ஆனா செலவுகளை கொஞ்சம் பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணணும். ஏன்னா அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக உங்களுக்கு கையிருப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆதரவு, நல்ல ஒத்துழைப்பு உங்க வியாபார ரீதியாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய புதிய நபர்களாம் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி புதிய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்க வாழ்க்கையில சில மாற்றமான சூழல் இன்னைக்கு ஏற்படலாம். வீடு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க விற்பனை செய்வதில் இன்னைக்கு நல்ல லாபத்தை பார்க்க முடியும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களும் அல்லது உங்களுக்கு ஏதாவது வீடு இருக்குது அதை விற்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க நல்ல ரேட்டுக்கு விற்க முடியுங்க. நல்ல லாபத்தோட விற்கும். அதை நீங்க இன்றைய தினம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏதாவது போட்டி பந்தயங்கள் சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் கவனமா இருக்கணுங்க. இன்றைய தினம் சூதாட்டம், பெட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க ரொம்ப கவனமாக தான் ஈடுபட வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். கவனமா இருங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாய்ப்புகள் உருவாகுங்க. நடனம், ஓவியம், எந்த கலையாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையும். நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. அவங்க மூலமாக நல்ல மாற்றங்கள் உண்டு. செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகள் எதென்ன இருக்குங்கிறத ஒரு லிஸ்ட்டை போட்டு அதெல்லாம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலராகவே இருந்தாலும் உங்களுடைய அந்தரங்கமான ரகசியங்களை இன்றைய தினம் வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். மற்றபடி இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய அழகான தோற்றம் இன்னைக்கு மற்றவங்களுடைய கவனத்தை எளிதில் வசீகரிக்கக்கூடிய அளவுக்கு அமையுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய முக வசீகரம், உடல் தோற்றம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏதாவது முந்தைய நோய்கள், பழைய நோய்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து போயிருந்தது அப்படின்னா அந்த மாதிரி நோய்கள் மீண்டும் வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படலாம். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் அதை ஆரம்ப நிலையிலேயே சரி பண்ணிக்குவீங்க. ஏன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அதனால அது பெரிய பிரச்சனையாக இருக்காதுங்க. ஆனால் கொஞ்சம் பணம் செலவாகலாம். செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவுகளை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் குழந்தைகளுடைய ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்போதான் குழந்தைகளுடன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கு உங்கள் குழந்தைகளை அழைத்து செல்ல நல்ல ஒரு வசதியாக அது அமையுங்க. இந்த தினம் கவனமாக உங்கள் குழந்தைகளிடம் நீங்க கருத்துக்களை வெளியிடுவதற்கான நேரத்தை ஒதுக்குங்க நண்பர்களே. இந்த தினம் ஓய்வு நேரம் கிடைத்தா உங்களுக்கு அதை வந்து மத சம்பந்தமான வேலைகள், உங்களது இறை வழிபாடுகள் அல்லது வேறு சில மதம் சம்பந்தமான வேலைகளில் நீங்க ஈடுபடலாம். அதற்காக நீங்க அந்த நிறைய ஐடியாக்களை வச்சிருப்பீங்க. அந்த ஐடியாக்களை புதிதாக உருவாக்கி கூட நீங்க செயல்படுத்தலாங்க. ஆனா தேவையில்லாத ஆர்குமெண்ட், தேவையில்லாத விவாதங்கள் யாரு கூடயும் பண்ணாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில கடினமான அத்தியாயங்களை சந்தித்திருப்பீங்க. ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில நல்ல வசந்த காலமாக அமையுங்க. நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு திருமண வாழ்க்கையில இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில வெளிநாட்டிலிருந்து கூட நல்ல தகவல் வந்து சேரும். தொலைபேசி வழியாக வரலாம் அல்லது இதர குறுஞ்செய்திகள் அல்லது மின்னஞ்சல் வழியாக கூட வரலாங்க. அந்த மாதிரி செய்திகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. ஒரு ஃபிக்ஸ்டு வருமானம், இதுதான் என்னுடைய வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க எக்ஸ்பென்சஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையான வருமானத்துக்கான வழிவகைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தர முடியும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்பு வட்டாரம் பெருகும், நண்பர்களுடைய அன்பும் பெருகும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தொலைதூரத்திலிருந்து அதாவது வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும்போது உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த தினம் நீங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதற்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அலர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். நண்பர்களோட உதவிகளை நாடுங்கள். அவர்கள் நிறைய உதவிகள் உங்களுக்கு செய்வாங்க. மற்றபடி இன்னைக்கு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, எனக்கு தெரிந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக அது அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் வயலட் கலரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு கரெக்டான நேரத்தில் கிடைக்குங்க. உணவு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமாக அதிகமான ஆர்வம் ஏற்படும். சாப்பாடு அதிகமாக வந்து ருசித்து சாப்பிடணும், நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு வந்து சாப்பிடணுங்கிற மாதிரியான ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அது மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நாக்குக்கு ருசியாக உணவு பண்டங்களை சாப்பிட்டு நீங்கள் ஆனந்தப்பட முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு ஆதரவு பெருகும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க ஏதாவது பெட்டிங்ல ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல பந்தயம் கட்டுறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அவசரப்படக்கூடாது. வீடு சார்ந்த விஷயங்களை விற்பனை செய்வதன் மூலமாக ஏதாவது அசைய சொத்துக்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னா அதை இன்னைக்கு செய்யலாம். அதுல உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனா கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. நடனம், நாட்டியம், ஓவியம் எந்த கலையாக இருந்தாலும் சரிங்க, சின்ன திரை, பெரிய திரை, அல்லது திரைப்படங்கள் சார்ந்த கலைஞர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அனைவருக்குமே இன்றைய தினம் நல்ல ஒரு வாய்ப்புகள், முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு உண்டாகும். அதனால உங்களுக்கு உயர்வு ஏற்படுங்க. புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அதன் மூலமாக நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா நீங்க தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்க கண்டிப்பா குறைச்சிக்கணும். தாராளமாக செலவு செய்து விட்டு அப்புறம் பணம் வந்து கையில் இல்லாம கஷ்டப்படக்கூடாது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். அதனால நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நமது Thulam Today rasi palan சேனலில் வர இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண முடியல, ஏன்னா அவங்க வந்து துலாம் ராசியில இருக்க மாட்டாங்க, அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட மற்ற ராசியில தான் இருப்பாங்க அப்படின்னா நீங்க நமது பேக்கப் சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜெயசூர்யா ராசி பலன் அப்படின்ற பேர் இருக்கக்கூடிய அந்த பேக்கப் சேனல்ல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோல அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க எந்த ராசி வேணா டக்கு நீங்க வந்து பாத்துக்கலாங்க. எந்த ராசி பலன்களை வேணா உடனடியாக பாத்துக்கலாம். அதுல தாமதமே ஏற்படாது, உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோடையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இந்த சேனலை ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தின வியாழக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Wednesday.